ஆனால்
அவர் வர சொல்லுங்க, அவர் வர சொல்லுங்க. டாக்டர், நான் கிளம்புறேன். அப்படியே நான் கோயம்புத்தூர் போகிறேன்.
ஏன்பா உட்காருங்க. அப்படியா, சரி, okay.
Three forty five flight sir. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பத்திரிகை சகோதரர்களுக்கு நமது அரசியல் அமைப்பு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அரசியலமைப்பு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால், இன்று பத்திரிகை சகோதரர்களும் சரி நாமும் சரி சுதந்திரமாக பேச முடிகிறது என்றால், அனைவரும் சமமாக அமர்ந்து நமது கருத்துக்களை சொல்ல முடிகிறது என்றால் அதற்கு அரசியலமைப்பு சட்டம்தான் காரணம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நமது குரல் வளைகள் எல்லாம் நெரிக்கப்பட்டது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நெரிக்கப்பட்ட கட்சியோடு உட்கார்ந்து கொண்டு இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்குமே சமமான அங்கீகாரத்தை கொடுக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அரசியலமைப்பு சட்டத்தின் உறுதிமொழியை மரியாதைக்குரிய முதலமைச்சர் எடுக்க முடிகிறது என்றால், அண்ணன் திருமாவளவன் அதற்கான உறுதிமொழியை என்று அறிக்கையாக கொடுக்க முடிகிறது என்றால் அதற்கு காரணம் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த அரசியலமைப்பு சட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளை அரசியலமைப்பு தட்ட சட்ட நாளாக கொடுத்ததுனால தான், அறிவிக்கப்பட்டதுனால தான் இந்நாள் நம்மால் இந்த நிகழ்ச்சியை கொண்டாட முடிகிறது. யூபி அரசாங்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற காலகட்டத்தில் கூட இந்த நாள் கொண்டாடப்படவில்லை என்பதை நான் இங்கே உறுதியாக கருத்தை நான் வழிமொழிகிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நான் கவர்னராக இருக்கும்பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லோருக்கும் ஒரு அறிக்கை அனுப்பினார், எல்லா ராஜ்பவன்களிலும் இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும் என்று. ஆனால் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறார், அனைவருக்கும் சமமான வாய்ப்பை கொடுக்கிறது இந்த அரசியலமைப்பு சட்டம். ஆக அனைவருக்கும் சமமான வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கும். ஆனால் ஆட்சியிலையும் கட்சியிலையும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் துணை முதலமைச்சராக வர முடியும். ஆனால் அதே நேரத்தில் நேரடி எதிராக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்கிறார், ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்த நான் இன்று இங்கே தலைமை பண்பில் உட்கார்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் அனைவருக்குமான அங்கீகாரத்தை கொடுக்கின்ற அரசியலமைப்பு சட்டம் என்று. நான் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் கண்டிக்கிறேன். ஏனென்றால் இது மனுநீதி வாதிகளால் ஒரு நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார். தீவிரவாதிகளால் தான் இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது. ஆக அந்த தீவிரவாதிகளின் வாலை ஒட்ட நறுக்கியது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று திருமாவளவன் இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார். தவெகவை எச்சரித்திருக்கிறார். ஏனென்றால் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், உங்கள் கட்சியில் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், அதனால் எச்சரிக்கையாக இருங்களாம். சங்கிகள் எல்லா இடத்திலும் தான் ஊடுருவி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உங்க கட்சிக்குள்ளேயே சங்கிகள் ஊடுருவி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் யாரெல்லாம் இந்த கலாச்சாரத்தை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் சங்கிகள் தான். ஆக நீங்கள் இனிமே எச்சரிக்கையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லா இடங்களிலும் சங்கிகளின் ஊடுருவல் இருக்கும். அது பாஜகவில் பெரும்பான்மையா இருக்கும், உங்க கட்சி உங்க கட்சிகளெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் இனிமேல் சங்கிகளின் ஊடுருவலை எங்கேயும் தடுக்க முடியாது தமிழகத்தில் என்பதை திருமாவளவன் போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைய காலகட்டத்தில் அருந்ததியினருக்கு நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம், பட்டியலின மக்களுக்கு நாங்கள் எல்லாம் செஞ்சோம், அவங்களுக்கு இத்தனை ஹாஸ்டல்கள் நாங்கள் திறந்தோம் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கும் முதல்வர் அவர்களே, வேங்கை வயலை மறந்து விட்டீர்கள். வேங்கை வயல்ல பட்டியலின சகோதரர்கள் நலமாக தண்ணீர் குடிக்க வேண்டியவர்கள் மலமாக தண்ணீர் குடித்தார்கள். இன்று வரைக்கும் அது கண்டுபிடிக்கப்படவில்லை. நம்ம நாட்டில் ஊடுருவிய பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இந்த நாடு கண்டுபிடித்து விட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என்று தீவிரவாதிகளை சென்று அவர்களை அழித்தும் செய்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு மலம் கலந்தவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நீங்கள் பேசுகிறீர்கள் என்று பட்டியலின சகோதரர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று. உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அதனால் இன்று நாங்கள் பெருமையாக பேசுகிறோம். இன்று இந்த அரசியலமைப்பு தின நாளை கொண்டாடுவதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு உரிமை இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி அறிமுகப்படுத்தினார் என்றால், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இரண்டு அவைகளையும் கூட்டி அதில் அறிவித்தார். அதே போல இன்று இரு அவைகளும் கூட்டி அரசியலமைப்பு தினமான இன்றை கொண்டாடுகின்ற நேரத்தில் டெல்லியில் தமிழ் ஒலித்திருக்கிறது. நமது குடியரசுத் தலைவர் துணைத் தலைவராக இருக்கின்ற அண்ணன் சிபிஆர் அவர்கள் தமிழில் பேச்சை ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ் ஒலிப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அங்கே பாராளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கிறது, ஆனால் இங்கே செம்மொழி பூங்காவில் நேற்றைய தினம் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படவில்லை, தமிழ் ஒலிக்கவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே கடுமையான கண்டனத்தோடு பதிவு செய்கிறோம். போதுமா சொல்றீங்க?
மேம், செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் டிவிகே பார்ட்டியில ஜாயின் பண்றதா தகவல்கள் வருது. இதை எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி லீடர்ஷிப்பை அவர் கொஸ்டின் பண்றாரு. நீங்க எடப்பாடி லீடர்ஷிப்ல தான் அலைன்ஸ்ல இருக்கிறீங்க.
இல்லை, நான் உட்கட்சியில் உள்ள கருத்துக்களுக்கெல்லாம் மாற்று கருத்து சொல்ல நான் விரும்பலை.
ஆனால் நான் நேற்றே ஒன்று சொன்னேன், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நெடுநாள் அரசியல் இருக்கிறவங்க. நாங்கள் இன்று செங்கோட்டை இருக்கின்ற டெல்லியை பிடித்திருக்கிறோம். நாளை ஜார்ஜ் கோட்டையை பிடிப்பதற்கு நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம், அதில் வெற்றியும் அடைவோம். ஆக இன்று எங்களது நோக்கம் செங்கோட்டையிலிருந்து ஜார்ஜ் கோட்டைக்கு வருவதை தவிர அண்ணன் செங்கோட்டையன் அவர் செய்வதற்கு அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. அதனால் அவரின் அரசியல் நகர்வு பற்றி நாங்கள் கருத்து சொல்ல எங்களுக்கு தகுதி இல்லை, அதற்கு நாங்கள் விரும்பவும் இல்லை என்பது எனது கருத்து.
மேடம், டெல்லிக்கு போயிருக்காரு மாநில தலைவர்.
அரசியலமைப்பு தினத்திற்கு.
பாமக ஜி கே மணியும் டெல்லியில இருக்காரு. ஓபிஎஸ் டிடிவி சந்திப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் வெளியா இருக்கு.
இல்லை, டெல்லியில் எங்கள் மாநில தலைவர் மாநில தலைவர்களின் கூட்டம் இருக்குது, அதுக்கு தான் செஞ்சு சென்றிருக்கிறார். அதனால தான் நாராயணன் வந்து இன்னைக்கு சொன்னதுக்கு காரணம், மாநில தலைவர்களின் கூட்டம் இருக்குது, நானும் மாநில தலைவராக இருந்திருக்கேன், கூட்டத்துக்கு அடிக்கடி கூப்பிடுவாங்க, அதுக்கு தான் அவர் சென்றிருக்கிறார். உடனே எங்கே ஏதோ அவர் கூட்டம் நன்றாக நடக்கிறது, ஒரு சுற்றுப்பயணம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த சுற்றுப்பயணத்தில் ஏதோ பிரச்சனை, அதனால் அவர் சென்றிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று நேற்றிலிருந்து ஒரு பொய்யான தகவல் பரவி கொண்டிருக்கிறது. அதைக்காகத்தான் அந்த தகவல்லாம் இல்லை, நேர்மறையான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான்.
அலைன்ஸ் பேசுறதுக்காக ஓபிஎஸ் டிடிவி டெல்லிக்கு
இல்லை, அலையன்ஸ் பே அதாவது பேசலாம், பேசாமல் இருக்கலாம், தேர்தல் நெருங்க நெருங்க வரலாம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. யார் வேணாலும் டெல்லிக்கு போகலாம், டெல்லிக்கு போனாலே உடனே கூட்டணி பேசுவதற்காகத்தான் என்று சொல்வது சரியில்லைன்றது எனது கருத்து.
கார்ல் மார்க்ஸ் உடைய தத்துவத்தை தமிழகத்தில் பின்பற்றக்கூடாது என்று ஆளுநர்.
இல்லை, ஆளுநர் அவர் கருத்தை சொல்லி இருக்கிறார், அவருக்கு சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அதனால் இன்னொரு ஆளுநரின் கருத்தை நான் வந்து அது கருத்து சொல்ல விரும்பலை, அவ்வளவுதான்.
ஆளுநர் இந்தியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் தூக்கி பிடிக்காத தமிழகத்துல இருக்காருன்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி நேற்று
நான் சட்டத்துறை அமைச்சர் நேற்று எல்லாமே பொய் பொய்யா பேசினாரு. அவர் என்ன சொன்னாரு, சீனாவுக்கு இருக்கும்போது தேசத்தை முன்னிறுத்தினாங்களாம் திமுக, அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் ஏன் அதை நிறுத்தினாங்கன்னா, தேசத்துக்கு எதிராக பேசினால் தேச விரோத சட்டம் பாயுன்னு சொன்னதுனால அதை நிறுத்தினாங்க. ஆனா ஏதோ சீனாவுக்கு உதவி செய்யும் பொழுது இந்த ஒரு ஒரு கட்சி தான் அதுக்காக உதவி செஞ்சதுன்னு தான் பேசுறாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஹிந்தியை தூக்கி பிடிப்பது யாருன்னு கேட்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இன்னைக்கு தம்பி கேட்டலாம். நேரா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற பள்ளிகளுக்கு போங்கப்பா, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. இதே ரகுபதி அவர்கள் அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலன்னு எனக்கு உறுதி சொல்லட்டும், அப்புறம் நான் அவருக்கு பதில் சொல்றேன். யார் ஹிந்தியை தூக்கி பிடிக்கிறார்கள்? அதே மாதிரி தான் அவங்க பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு யாரும் இந்தியை திணிக்கல, ஹிந்தி திணிக்கவில்லை, ஹிந்தி திணிக்கிறோம் என்று திணிக்கிறார்கள் அவர்கள் அந்த வார்த்தையை. எங்கேயுமே ஹிந்தி திணிக்கல. மூன்றாவது மொழி படிப்பதுனா கூட யாரோட தாய்மொழியை படித்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது இவர்கள் சும்மா பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு போக போகிறோம் என்று. அதனால் எதையெல்லாமோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும்.
தமிழகத்துல பீகார் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநர் சொல்றாரு.
ரகுபதி சொல்றாங்க.
இல்லையே.
நான் நான் அது ஒரு ஆளுநர் பேச்சை நான் முழுசையாக கேட்கல. பட் பீகார் மக்கள் பாதுகாப்பாக இருக்கான்னு நீங்கள் தான் சொன்னீங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பீகார் மக்கள் பாதுகாப்பாக இல்லைன்னா சொல்லலை. பீகார் மக்களை மோசமாக பேசியது யார்? நான் இதே ரகுபதிட்ட கேட்குறேன். நீங்கள் பீகார் மக்கள் வந்து டாய்லெட் கழுவதுக்கு தான் லாய்க்கு பேசுனீங்களா இல்லையா? அறிவே இல்லாதவங்க பேசுனீங்களா இல்லையா? உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பேசுனாங்களா இல்லையா? ஆக நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே இன்னைக்கு கல்வியை மாநில பட்டியலிருந்து போகுது, நாங்கள் இங்கே கொண்டு வருவோன்றாங்க. எப்போ போச்சு அது? இன்னைக்கு அந்த கட்சி கூட தானே கூட்டணி வைத்து கொண்டு இருக்கிறீர்கள், காங்கிரஸோட தானே. அதனால இன்னைக்கு நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் இனிமேல் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இனிமேல் மக்கள் தெளிவாகி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க எதுவும் சொல்லணும் சொல்றீங்களா? But they won't.